வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா பாலாஜி நகர். இந்த பாலாஜி நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கங்க. நேராக பார்த்தீங்கன்னா செக்காங்கனி கேட்டு வழியாகவும் போகலாம். இன்னொன்று வந்து முத்துப்புள்ள மண்டபம் வழியாகவும் போகலாம். இன்னொன்று சீனிவாசநல்லூர் அந்த வழியாகவும் வரும். இந்த பாலாஜி நகரில் வந்து கனெக்டிங் வந்து ஸ்ரீநகர் காலனி, காந்தி நகர் எல்லாமே கனெக்டிங் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஃப்ளோரில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பாலாஜி நகர். அந்த பாலாஜி நகரில் வந்து உங்களுக்கு தேர்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட்டு வீடு தான். ஆமாம், ஷீட்டு வீடாக இருந்தாலும் நல்லா இருக்குது. தேர்டு ஃப்ளோரில் வித் ட்ரிங்கிங் வாட்டர்லாம் மேலே வந்துடுது, குடிக்கிற தண்ணி வந்துடுது. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர்லாம் பெயிண்டிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த பெயிண்டிங் வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு தாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பாலாஜி நகர். அந்த பாலாஜி நகர் இங்கேருந்து அசஸ் ரொம்ப பக்கம். வீட்டுக்கு 2 பேர் இருக்கிற மாரி தான் கேட்குறாங்க, ஸ்மால் ஃபேமிலி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலாஜி நகருங்கும் போது இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே பக்கம். வாங்க ஃபுல்லாக வீடை பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் ஏரியா. ஹாலில் வந்து வென்டிலேஷனுக்காக காற்று வசதிக்காகவும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும், இல்லை நல்லா வென்டிலேஷனாக இருக்கும். ஃப்ளோர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங். ஆமாம், இது வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஃப்ளோர்லாம் பண்ணியிருக்காங்க, ஷீட்லாம் பக்காவாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இது வந்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக புதுசுங்க. ஆல்ரெடி இருந்தவங்க இப்போ தான் காலி பண்ணி போனாங்க. காலி பண்ணி போனோடனே பெயிண்டிங்லாம் அடித்தாச்சு. இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிச்சன் ஏரியா. கிச்சன்லேயும் ஸ்லாப் வந்துடுது. குடிக்கிற தண்ணி ட்ரிங்கிங் வாட்டரும் இதில் வந்துடுது. வாட்டர் எல்லாம் கிளியர், முனிசிபாலிட்டி வாட்டரும் மேலே வந்துடுதுங்க. இது கிச்சன் ஏரியா. இது ஹால். ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குது. காற்று நல்லா காற்று இதாகவும் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமும் வந்து நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குது, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபேமிலி வந்து 2 பேர் இருந்தால் போதுங்கிற மாரி சொல்கிறாங்க. அப்படி இல்லை பேச்சுலர்ஸ் இருந்தாலும் லேடிஸ் யார் இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. ஒரு 2 பேர் இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. மேலேயே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது. அது இல்லாமல் உங்களுக்கு வாட்ரு, ட்ரிங்கிங் வாட்டர், கிளியர் வாட்டரும் வந்துடுது. இது வந்து செக்காங்கனி கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால ஸ்ரீநகர் காலனிலேருந்து எல்லாமே ரொம்ப பக்கம். உங்களுக்கு பாலாஜி நகர், இந்த பாலாஜி நகரை பற்றி சொல்ல தேவையே இல்லை, நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஃப்ளோர் வந்து ஃபுல்லுமே பெயிண்டிங் அடித்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு நீட் அண்ட் கிளியராக பக்காவாக இருக்குது. உங்களுக்கு மாடியில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துட்டு பாத்ரூமில் வந்து செவரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வந்து இது வந்து Water proof painting, neat and கிளியராக இருக்குது. ஏரியா அட்டகாசமான ஏரியா. இந்த ஏரியாவில் நீங்கள் துணி காய போட கொள்ள வத்த காய வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா பயனாக இருக்கும். பால்கனியில் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே வந்து துணி காய போடுறதுக்கு அவங்க தனியாக ஒரு ஆங்கிளும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. காக்கா குருவி உள்ளே வராத அளவுக்கு நெட்டும் போட்டிருக்காங்க. காக்கா குருவி எதுவும் உள்ளே வராத அளவுக்கு, டேட்டி பண்ணாத அளவுக்கு நெட்டும் போட்டிருக்காங்க. ஏரியா சூப்பரான ஏரியா. பாலாஜி நகர் கும்பகோணத்தில் மெயினான ஏரியா. யாருக்கு வேணுமோ உடனே முடிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.